வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, எழுகறி குழம்பு விட்டு ஏழு தான் போட்டு குழம்பு பண்ணுவாள். நம்ம வந்து அதில் 7 பேர் தான் ஏழு தானே ஒழிய அதில் வந்து ஏகப்பட்ட காய்கறிகள்லாம் சேர்ந்து போயிடும். எந்த காய்கறி வேணாலும் போடலாம், அது வந்து விதிவிலக்கு கிடையாது. இதுக்கு வந்து இது வந்து திருவாதிரை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம்னு சிதம்பரத்தில் பண்ணுவாள். அன்றைக்கி அந்த கோவிலில் ஏழுகறி குழம்பு எல்லாம் பிரசாதம் பண்ணுவாள். அந்த ஊரில் இருக்கிறவா எல்லாருமே அப்படியே பண்ணுவாள். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மாயவரம் கும்பகோணத்தில் இருக்கிறவாள்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாள். இது வந்து எப்போ எல்லாருமே பண்ணுறா, அது ஒன்றும் தப்பு கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். சமையல் சாப்பாடு தானே, கோவில் பிரசாதமாக அதை கொடுப்பா. இப்போ வந்து அவரைக்காய் போடுறேன், கொத்தவரங்காய், மேலே பீர்க்கங்காய் போட்டேன்னா, அப்புறம் பரங்கி, எல்லா காயுமே இதில் இருக்குது, கலந்துருக்கு. கத்திரிக்காய், சௌ சௌ, குடமிளகா, இது வந்து இந்தமாரி இது எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் இந்தமாரி சேப்பங்கிழங்கு, இதில் கொஞ்சம் மொச்சை, பட்டாணி, பச்சை, இதெல்லாம் துவரை, இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். சில பேர் மொச்சை போட மாட்டாங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்ட்டு. அவாவா சௌரியம் பார்த்துக்கோங்கோ. கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, காராமணின்ட்டு எது வேணாலும் போடலாம். இதில் வந்து இதுதான் போடணும் அப்படிங்கிற விதி விலக்கெல்லாம் கிடையாது. அப்புறம் என்னென்னா, நான் வந்து இந்த வருங்கோ, இந்த வந்து உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு இதையும் எல்லாத்தையும் இதில் நம்ம போட்டுடுறோம். பொங்கல் சங்கராந்திக்கும் இதேமாரி தான் பண்ணுறது வழக்கம். இது வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு எல்லாம் ஒரு வித்தியாசமும் கிடையாது ரெண்டுத்துக்கும். பொங்கல் குழம்புக்கும் திருவாதிரை ஏழுகறி குழம்புக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இதே தான், இதே மெத்தடு, இதே ரெசிபி, இதேமாரி தான். அதுக்கு இதுக்கு களி பண்ணுவோம் திருவாதிரைக்கு, அதுக்கு வந்து இது பண்ணுவோம், பொங்கல் பண்ணுவோம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் அதுமாரி. இப்போ என்ன இதில் நான் வெல்லம், கொஞ்சம் சாம்பார் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டாச்சு. இப்போவே இதில் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு போட்டால் அது பிடிச்சிரும். அதனால் இப்போவே இந்த உப்பையும் போட்டாச்சு.
இப்போ இது வந்து போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கிறோம். இது வந்து ஏழுகறி கூட்டும்பா குழம்பும்பா. இது வந்து குழம்பு மாரி வராது, கூட்டு மாரி தான் வரும். இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டேஸ்டியும் இருக்கும். இதுக்கப்புறமே இதுக்கு அரைச்சி விட்டு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். சாமான்கள்லாம் வறுத்து அதையும் காட்டுறேன். வறுக்கிறது அரைக்கிறது எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். இது வந்து நல்லா வெந்து வரட்டும், பார்ப்போம். இப்போ நம்மளுடைய திருவாதிரை கூட்டு ஆர் குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் எல்லா காயும் போடுற இந்த குழம்புன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எல்லா காயும் போடுறதுனால திருவாதிரை கூட்டுன்னு இதுக்கு பேர் வந்துடுது. இப்போ ரொம்ப என்ன வெந்திருக்கு. இப்போ உங்களுக்கெல்லாம் டவுட்டாக இருக்குது, யங்ஸ்டர்ஸ்லாம் ஐயோ காய் வெந்திருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருக்குன்னா, கரண்டியாரில் இப்படி ஒரு காயை எடுத்து பார்த்து இப்படி கட் பண்ணேன்னா நல்லா கட்டாகி வரணும். வந்துட்டுன்னா நல்லா வெந்துடுத்து அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பற்றியில, அதை இதில் விடணும். விட்டு நல்லா ஒரு கொதி விடணும். இது பாருங்க அரைச்சது. நல்லா ஒரு கொதி விடுறோம். இதுக்கு வந்து பருப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் செலவழியும். ஏன்னா காய்கறி நிறைய போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்தமாரி சாமான்கள்லாம் வச்சு நிறைய அரைச்சி விடுறதுனால பருப்பு கம்மியாக தான் செலவழியும். இந்த பருப்பு ஒன்று கொஞ்சம் கூட போடணும் அப்படின்னு பிரியப்படுறவா போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது இதுமாரி பண்ணி இப்போ இது வேகட்டும், இந்த கொதிக்கிறது. இப்போ இப்படி நம்ம கீழேந்து மேலே மேலேருந்து கீழேன்னு ஒரு கொதி விடணும். எது வேணாலும் போடலாம். டபுள் பீன்ஸ் போடலாம், கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, அப்புறம் காஞ்ச பட்டாணி, அப்புறம் வந்து காராமணி, வெள்ளை காராமணி, ஒயிட் காராமணி, சிவப்பு காராமணி, இதுமாரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சுண்டல் வெரைட்டிஸ்லாம் இருக்குது இல்லையா, எல்லாத்தையுமே போடலாம். எல்லாமே நல்ல சத்துள்ள காய்கறிகள் தான், எல்லாமே போடலாம்.
இப்போ இது நல்லா கொதிக்கிறது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து பருப்பு போடணும். நம்ம இந்தமாரி வேக வச்சு வச்சுருக்கோம் பருப்பு, இந்தமாரி வேக வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து தேவையான அளவு இதுக்கு விடணும். நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு அதிகம் தேவைப்படாதுன்னு பார்த்து விட்டுக்கோங்க. வா வா விருப்பம், அவ்வளோதான். இதுக்கு அதுக்கு மேலே தேவையில்லை. அதுக்கு வந்து அதேமாரி இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒன்றும் நிறைய சாமான்கள்லாம் தேவை கிடையாது. எல்லாம் அரைச்சி விட்டாச்சு. வந்து நல்லா ஓரங்கள்லாம் கொதித்து நடுவில் ஒரு கொதி வரணும். வந்த உடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இதுக்கு நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இந்தமாரி நல்லா நறுக்கி அலம்பி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ போடுறேன். இது கொதிக்கட்டும் பார்க்க. இப்போ நம்ம வந்து இந்த எழுகறி கூட்டுக்கு வேண்டிய சாமான்லாம் வறுக்க போகிறோம். அதுக்கு நிறைய ஜலம் வேண்டாம், எண்ணெய் வேண்டாம். நல்லா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுண்டா போதும். நான் வந்து இதில் 2 மிளகா வத்தலும் 2 காஷ்மீரி சில்லியும் வச்சுட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் நிறைய போடக்கூடாது, கசக்கும். இதை வந்து நல்லா செவக்க வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துண்டா போதும். இதை இப்போ இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் தெரியாது இந்த மிளகா வத்தல் எப்படி வறுபட்டு கொடுத்து அப்படின்னுட்டு. இது வந்து என்னென்னா நல்லா உப்பி வரும். வறுபட்டு கொடுத்துன்னா இது நல்லா உப்பிண்டு வரும். அதுதான் இது வறுபட்டதோட அடையாளம். இதையே நம்மள திருநெல்வேலிக்காரெல்லாம் என்ன பண்ணுவா, இந்த திருநெல்வேலி கன்னியாகுமரி சைடில் இருக்கிறவாள்லாம் தாளாக்க குழம்பும்பா. அவள் வந்து பருப்பு போட மாட்டாள், பருப்பு போடாமல் பண்ணுவா. ரெண்டாவது அவள்லாம் எள்ளு வைப்பா, எள்ளு, அரிசி, அதுமாரி தனியா, இந்த மாரி சாமான்கள் ஒரு 4 சாமான் தான் வைப்பா. அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு நாள் நம்ம தாளக குழம்பு ஒரு நாள் பண்ணுவோம்.
இப்போ இது நல்லா வறுபட்டு வரட்டும், காட்டுறேன். நம்ம இப்போ வந்து இந்த கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நம்ம தேவையான அளவு போட்டுக்கோ. இந்த அளவு போட்டுட்டா போதும். அதாவது ஒரு கால் பங்கு போட்டால் போதும். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுக்கணும். பெருங்காயம் கட்டி போடணுங்கிறவ போட்டு வறுத்துக்கலாம், இல்லை பெருங்காய பவுடர் போட்டு வறுக்கணுங்கிறவ வறுத்துக்கலாம். இதை நல்லா செவக்க வந்த உடனே வறுபட்டுட்டு ஆற விடணும். ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டோம்னா, இதிலே வச்சுருந்தாலும் ஆற விடலாம், லேட் ஆகும். அர்ஜென்ட்டு வேணும், டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னாக்க தாம்பாளத்தில் கொட்டி ஒரு ஃபேனை போட்டேன்னா டக்குன்னு ஆறிடும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வழுவூனாக அரைச்சின்னு விடணும். இதுக்கு வந்து மாவு கரைச்சி கொட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர் ஆற்றுல மாவு கரைச்சி விடுவா. அந்த நாள்லாம் மாவு கரைச்சி விடுவா. ஆற்றுல 10 பேர் 20 பேர் அப்படி இருப்பாள். நிறைய பருப்பு போட்டு காணாது அப்படிங்கிறதுனால அந்த நல்ல ஒரு கான்செப்ட் வச்சுட்டு இருந்தா மாவை கரைச்சி விடணும் அப்படின்னுட்டு. இந்த நாள்லாம் யாரும் மாவெல்லாம் கரைச்சி விடுறதில்ல அப்படின்னா என்னன்னே யங்ஸ்டர்ஸுக்கு தெரியல, என்னன்னே கேட்குறா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறா. அதனால் நம்ம அதெல்லாம் வந்து அரைச்சி விடணும். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா மாவு கரைச்சி வறுத்த அரிசி மாவு இருந்ததுன்னா கரைச்சி விடலாம். அதுமாரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வறுபட்டு கொடுத்து இது நல்லா ஆறட்டும். ஆறி அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து இது நல்லா நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டோம். ரொம்ப நல்லா கொதிச்சுட்டுருக்கு. கொதிச்சுக்கிட்டும் சுற்றியும் கொதிக்கிறது. நடு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ கடுகு வந்து நான் இன்னொரு அடுப்பில் வச்சு தாளிச்சிருக்கேன். கடுகு வெடிக்கிறது. இதை வந்து இதுமாரி தாளித்து கொட்ட வேண்டியதுதான். இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். உங்களுக்கு இன்னும் கொதிக்கணும் அப்படின்லாம் தோணிதுன்னா கொதிக்க விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இது தேவையில்லை. ஃபுல்லாக கொதித்து வந்தாச்சு. நல்லா எல்லாம் உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் திதிப்பு, high rich protein, fibre content எல்லாம் நிறைந்த திருவாதிரை ஏழுகறி குழம்பு ஆர் கூட்டு ரெடி. நீங்களும் இதேமாரி, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.